ஐம்பது ஆண்டுகால வரலாற்றில் நாமக்கல் மண்டலத்தில் முட்டை கொள்முதல் விலை உச்சத்தை எட்டியுள்ளது. அதற்கான காரணம் என்ன என்பது குறித்த தகவல்களை களத்தில் இருந்து விளக்குகிறார் நமது செய்தியாளர் ஸ்ரீதர்.
நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள தேசிய முட்டை ஒருங்கிணைப்பு குழு ஒரு முட்டையின் கொள்முதல் விலை ஆறு ரூபாய் இருபத்தஞ்சு காசுகளாக விலை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. இது ஐம்பது ஆண்டு கால கோழிப்பண்ணை வரலாற்றில் உச்சபட்ச விலையாக இருந்தாலும் வரும் நாட்களிலும் முட்டை விலை உயரும் என கூறப்படுகிறது. அதே நேரத்தில் நாமக்கல் மண்டலத்தில் உற்பத்தி செய்யக்கூடிய முட்டைகள் கேரளா மாநிலத்திற்கு மட்டும் நாள்தோறும் ஒரு கோடிக்கு மேல் அனுப்பப்படுகிறது. அதே போல கர்நாடகா வட வட மாநிலங்களுக்கும் இந்த முட்டையின் அனுப்பப்படுகின்றன. தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளுக்கும் தமிழ்நாடு சத்துணவு திட்டத்திற்கும் முட்டைகள் வந்து அனுப்பப்படுகிறது. அதே போல வந்து வெளிநாடு பகுதிகளுக்கும் முட்டைகள் வந்து ஏற்றுமதி செய்யப்படுகிறது. நாமக்கல் மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டு, அதாவது குறிப்பாக நவம்பர் டிசம்பர் மாதங்களில் குளிர்காலம் மற்றும் பண்டிகை காலங்களில் படிப்படியாக முட்டை விலை உயரும். அதே போல தான் இந்த ஆண்டும் நவம்பர் டிசம்பர் மாதங்களில் பண்டிகை, அதாவது கிறிஸ்துமஸ், புத்தாண்டு மற்றும் வந்து குளிர்காலம் காலங்களில் முட்டையின் தேவைகள் அதிகரித்து காரணமாக தான் முட்டை விலை வந்து படிப்படியாக உயர்கிறது. அதன் காரணமாக நாமக்கல் மண்டலத்தில் ஒரு முட்டையின் கொள்முதல் விலை ஆறு ரூபாய் இருபத்தஞ்சு காசுகள் வரை உயர்த்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. தற்போது நம்மிடம் பேசுவதற்காக தமிழ்நாடு கோழி பண்ணையாளர்கள் சங்க செயலாளர் சுந்தரராஜன் இருக்காங்க. அவங்ககிட்ட இந்த முட்டையின் விலை விவரம் குறித்து விரிவான தகவலை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார், கடந்த பத்து நாட்களுக்குள்ள நாமக்கல் மண்டலத்தில் எவ்வளோ முட்டைகள் உயர்ந்திருக்கு? வரும் நாட்களில் அந்த முட்டை விலை வந்து மேலும் உயருமா? இந்த விலை வந்து உங்களுக்கு போதுமானதாக இருக்கா?
இப்போ இந்த பத்து நாள்ல ஒரு பதினைந்து பைசா, நாள் ஒன்றுக்கு ஐந்து பைசா வீதம் ஒரு மூன்று நான்கு நாட்களாக உயர்ந்துள்ளது. இன்று ஆறு ரூபாய் இருபத்தஞ்சு பைசாக ஆறு ரூபாய் இருபத்தஞ்சு பைசாவாக உயர்ந்துள்ளது. இது பண்ணைக்கு ஒரு கட்டுப்படியான விலையாகத்தான் உள்ளது. இன்று முட்டையினுடைய உற்பத்தி செலவே ஐந்து ரூபாய் முப்பது பைசாவிலிருந்து ஐந்து ரூபாய் ஐந்து பைசா வரை ஆகின்றது. இந்த விலை இருந்தால்தான் பண்ணை தொடர்ந்து நடத்த முடியும்.
சார், இப்போ வந்து இந்த விலை வந்து ஆறு ரூபாய் இருபத்தஞ்சு ரூபா இருபத்தஞ்சு காசுன்னு சொல்லியிருக்கீங்க. இந்த விலை வந்து சத்துணவு டெண்டருக்காக தான் உயர்த்தப்படுவதாக ஒரு தகவல் தெரியுது. அது எப்படி சார், உண்மையா?
அது மாதிரி கிடையாதுங்க, அது சரியான தகவல் அல்ல. வருடா வருடம் இந்த டிசம்பர் மாசத்தில் கிறிஸ்துமஸ், நியூ இயர், பொங்கல் வரை விலை உயர்ந்துதான் இருக்கும். காரணம், முட்டை கேக் தயாரிப்பதற்காக நிறைய தேவைகள் அதிகமாக இருக்கும். வட மாநிலங்களில் குளிர் அதிகமாக இருப்பதால் இங்கிருந்து முட்டை அனுப்பப்படுகின்றன. இந்த அது மட்டும் அல்லாமல் இந்த ஆண்டு அயல் நாடுகளுக்கு நாளொன்றுக்கு ஒரு எண்பது லட்சம் முதல் ஒரு கோடி முட்டை தினந்தோறும் அனுப்பப்படுகின்றன. இதனால தான் இந்த முட்டை இந்த காலத்தில் உயர்ந்து மறுபடியும் நார்மலான விலைக்கு வந்துடும். சத்துணவிற்காகவும் இந்த விலை ஏற்றமும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை.
இல்லை, நாமக்கல் மண்டலத்தில் வந்து இந்த ஒரு முட்டை கொள்முதல் வந்து ஆறு ரூபா இருபத்தஞ்சு காசுன்னு விலை நிர்ணயம் செஞ்சுருக்கீங்க. வரும் நாட்களில் வந்து முட்டை விலை மேலும் உயருமா எப்படி சார்?
சற்று உயர்வதற்கான வாய்ப்புகள் உள்ளன. வட மண்டலங்களில், நம்மளுடைய அண்டை மண்டலங்களுடைய இந்தியா முழுவதும் உள்ள அனைத்து மண்டலங்களுடைய விலையை அனுசரித்து தான் நாம் முட்டை விலை நிர்ணயம் செய்கின்றோம். வரும் நாட்களில் சற்று கூடுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. பெரிய அளவில் இல்லாம இருக்காது. ஒரு ஆறு ரூபாய் ஐம்பது பைசா வரை முட்டை உயர்வதற்கான வாய்ப்புகள் உள்ளன.
உற்பத்தி
உற்பத்தி உற்பத்தி வந்து நாளொன்றுக்கு ஒரு ஏழு கோடி முட்டை உற்பத்தி செய்யப்படுகின்றன. ஒரு எட்டு கோடி கோழி முட்டையிடும் கோழிகள் உள்ளன. ஒரு ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது பண்ணைகள் தமிழகம் முழுவதும் உள்ளன.
நன்றி சார். அதாவது வந்து இவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆறு ரூபாய் இருபத்தஞ்சு காசு வந்து உச்சபட்ச விலையாக இருந்தாலும் வரும் நாட்களில் வந்து முட்டையின் தேவை அதிகரிக்கும் சூழ்நிலையில ஒரு முட்டையின் கொள்முதல் விலை ஆறு ரூபாய் ஐம்பது காசுகள் வரை உயர வாய்ப்பிருப்பதாக கோழி பண்ணையாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
விலை குறைஞ்சா சந்தோஷம்தான், ஆனால் இன்னும் அதிகமாகும்னு சொல்கிறாங்க. இப்போவே இந்த விலைன்னா இன்னும் வருங்காலங்களில் கிறிஸ்மஸ் நியூ இயர்லாம் வரப்போகுது, முட்டை வந்து ஏற்றுமதி இன்னும் அதிகமாகும். அப்படிங்கிறப்போ இன்னும் விலைகள் கொஞ்சம் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. இல்லை, முட்டை வந்து அத்தியாவசிய பொருளுங்கிறனால என்ன விலை விற்றாலும் மக்கள் வாங்கி தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. அப்படிங்கிறப்போ உற்பத்தி ஆகிற இடத்துலயே இந்த விலை இருக்கிற இருக்குது அப்படிங்கிறப்போ மக்கள் கொஞ்சம் அதிர்ச்சி ஆகுறாங்க.
முட்டை விலை உயர்வுக்கான காரணம் குறித்து களத்தில் இருந்து எமது செய்தியாளர் ஸ்ரீதர் அளித்த விளக்கத்தை பார்த்தோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.